நமது கதை நாயகி அனன்யா. அவளது அப்பா நான்கு மகள்களுக்கு திருமணம் முடித்து கடைசி மகள் அனன்யாவுடன் மகிழ்ச்சியாக வீட்டில் இருக்கிறார். வறுமைக்கு மத்தியிலும் சிரிப்பும் மகிழ்ச்சியும் நிறைந்து காணப்படுகிறது. தனது அனன்யா மகளுக்கு கண் பார்வையும் இல்லை. ஒரு கல்யாணம் முடித்துவிட்டால்தான் தனக்கு நிம்மதி என்று ஒரு பக்கம் மனதில் அதிகமாக தோன்றியது. அதற்கு ஏற்றாற்போல் ஒரு நாள் ஜமீன் சம்பந்தம் அவர்களை தேடி வந்தது. அப்பா தரகரிடம், என் செல்ல பொண்ணுக்கு அகன்யாவுக்கு சின்ன வயசுலேருந்தே பார்வை கிடையாதுங்க, இதை அவங்ககிட்ட தெளிவாக சொல்லிடுங்க. அதற்கு தரகர், ஐயா நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன், அவங்க பொண்ணோட குணம் தான் முக்கியம்னு சொல்லிட்டாங்க, ரொம்ப நல்ல குடும்பம் ஐயா, அவங்க பொண்ணு நல்ல பொண்ணாக இருந்தால் மட்டும் போதும் தான் சொல்கிறாங்க. இதை கேட்ட அப்பாவுக்கு மகிழ்ச்சியுடன் ஒரு ஆனந்தம். வீட்டில் அகன்யாவை சம்மதிக்க வைத்து சம்பந்தம் கல்யாணம் வரை சென்றது. அனன் அனன்யாவுக்கு மாப்பிள்ளையாக ஆகாஷ் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர்களது கல்யாணம் திருமணம் கோலாகலமாக நடந்தேறுகிறது. இரு குடும்பத்தாரும் சம்மதித்து அகன்யாவுக்கு ஆகாஷுக்கும் திருமணம் நடந்தேறியது. மாப்பிள்ளை ஆகாஷ் இந்த திருமணத்தில் விருப்பம் இல்லாதவனாக தெரிந்தான். அப்போது திருமண மேடையில் அனன்யா பேச வர ஆகாஷ் முகத்தை ஒரு புறமாக திருப்புகிறான். ஆகாஷ் அவன் நண்பனிடம் சத்தமாக, எனக்கு வாஷ்ரூம் போயிட்டு வரணும், எல்லாரையும் சமாளிச்சுக்கோங்க, நான் இப்போ போயிட்டு கொஞ்ச நேரத்திலேயே வந்துடுறேன். ஆனால் ஆகாஷ் சென்று பதினைந்து நிமிடங்கள் கழித்து திரும்புகிறான். அப்போது கல்யாண சடங்குக்காக ஐயர் ஆகாஷின் அப்பாவை அழைக்க அவரை காணவில்லை. அப்போது ஆகாஷின் அப்பா மடமேடைக்கு திரும்ப வருகிறார். ஓகே என்று அனன்யாவின் அப்பாவை பார்த்தால் அவரை மறுபுறம் காணவில்லை. அனைவரும் அங்கே அங்கே சென்று பார்க்கிறார்கள். அனன்யாவின் அக்கா ஒருபுறம் சென்று பார்க்க அவளிடம் ஒரு கூச்சல் சத்தம் பெருசாக தெரிகிறது. அவளோட சத்தம் அப்பா என்று ஒரு பக்கம் இருந்து சத்தம் வருகிறது. அனைவரும் அந்த சத்தத்தை நோக்கி சென்று பார்த்தால் தரையில் அனன்யாவின் தந்தை சடலமாக கிடந்தார். திருமணம் நடந்த சில மணி நேரத்திலேயே அந்த குடும்பத்தின் ஆதாரம் மறைந்து போனது. இந்த செய்தியெல்லாம் முடிந்து கடைசியாக ஆகாஷ் மற்றும் அனன்யா புதிய வீட்டிற்கு செல்கின்றனர். ஆனால் அனன்யா தனிமையிலே அங்கு இருக்கிறாள். ஆகாஷ் அவளிடம் கடுமையாகவே எந்நேரமும் பேசுகிறான். ஆகாஷ் அனன்யாவிடம், நான் இப்போ ஒரு முக்கியமான மீட்டிங் போகணும், என்னோட ரூமுக்கு நீ வரக்கூடாது, ஓகேவா? உனக்கு என்ன வேணுமோ அதை வீட்டு வேலைக்காரங்கிட்ட கேட்டு வாங்கிக்க, என்ன எதையும் டிஸ்டர்ப் இது பண்ணிடாத. அப்போது அனன்யா என்ன சொல்வதென்று தெரியாமல் தனிமையாகவே மீண்டும் அமர்கிறார். அப்பாவின் உடல் கூராய்வு வந்தது. ஆனால் அறிக்கை வந்தபோது அனன்யாவின் அக்கா தங்கம் அதிர்ச்சி அடைகிறாள். அவள் நடுங்கும் குரலில், இது அப்பாவுக்கு மாரடைப்பு இல்லை, ரிப்போர்ட்ல இது கொலைன்னு தெளிவா இருக்கு. இதை கேட்ட அனன்யாவின் இரண்டாவது தங்கை, இது எப்படியும் ஒருபோதும் நம்ம அனன்யாவுக்கு இது உண்மை தெரியக்கூடாது, யாரும் அவள்கிட்ட சொல்லாதீங்க, இப்பதான் அவளுக்கு ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு என்று அவர்களுக்குள்ளேயே பேசிக்கொள்கிறார்கள். மறுபுறம் அனன்யா இருக்கும் இடத்தில் அனன்யா துணி மடிக்க சிவராஜ் என்பவர் ஆகாஷ் குரலில் அவளிடம் மென்மையாக பேச வருகிறான். சிவராஜ் அவளிடம், பயப்படாத செல்லம், நான் தான். இந்த மாதிரி தனியாக துணி மடிச்சு கஷ்டப்படலாமா? அதுக்கு தானே நான் இருக்கேன். உனக்கு நான் ஹெல்ப் பண்ணிட்டா? ஆனால் அனன்யா உணர்ச்சிகள் பொங்க, நீங்க நீங்க ஆகாஷ் இல்லை, யார் நீங்க? ஆகாஷ் ஆகாஷ் நீ எங்க இருக்க? இங்க யாரோ என் பக்கத்துல இருக்காங்க என்று குழப்பத்துடன் கூச்சலிடுகிறார். உடனே சிவராஜ் அந்த இடத்திலிருந்து வெளியே செல்கிறார். மறுநாள் அனன்யா தன் அக்காவிடம், அக்கா இங்க ஏதோ சரியில்லை, நேற்று ஒருத்தர் என் ரூமுக்கு வந்தாரு, அவர் ஆகாஷ் மாதிரியே பேசினாரு, ஆனா அது ஆகாஷே இல்லக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நீங்க தான் இதை ஏதாவது பண்ணணும். அப்போது அனன்யாவின் அக்கா மீண்டும் இன்ஸ்பெக்டர் ரவியிடம் சிவராஜ் மீது சந்தேகம் இருப்பதாக ரவியிடம் சொல்கிறார். ரவி சிவராஜ் பற்றி விசாரிக்க முடிவெடுக்கிறார். ஒரு அதிர்ச்சிகரமான செயல் நடந்தது. அனன்யா மறைந்திருந்து ஆகாஷின் பேச்சை கேட்கிறார். அப்போது ஆகாஷ், எனக்கு ஆன்ம குறைவுன்ற ஒரே காரணத்துக்காக தான் அந்த குருட்டு பொண்ணையே கல்யாணம் பண்ணேன். அந்த கிழவனையும் கொல்ல வேண்டிய நிலைமை வந்துருச்சு. ஆனால் இப்படி நான் மாட்டுவேன்னு எனக்கு தெரியாம போயிடுச்சு சிவராஜ் என்று சிவராஜிடம் கூற, சிவராஜ் குரல் தாழ்த்தி, நல்ல வேளை நான் அந்த இடத்துல இருந்தேன், இல்லைன்னா என்ன ஆகியிருக்கும்? அடுத்த டைமு அவளையும் நான் முடிச்சு விட்டுறேன். ஸோ மாட்டாமையா போயிடுவா, அவளை நான் பார்த்துக்கிறேன். இதை கேட்ட அனன்யா தான் கொலை செய்யப்போவதை உணர்கிறாள். மறுபுறம் இன்ஸ்பெக்டர் ரவி புதிய பணியாளராக மாறு வேடத்தில் வந்து பழைய பணியாளரிடம் பேசுகிறார். பழைய பணியாளர், அவர் காலேஜ் படிக்கிறப்ப ஆக்சிடென்ட்ல ஆண்மை போயிடுச்சு தம்பி, அதனால தான் இவ்வளோ கோபம். அது மட்டும் இல்லை, இதை தெரிஞ்சுக்கிட்ட ரெண்டு வேலைக்காரங்களையும் அந்த ஆகாஷ் வந்து கொன்று இருக்காரு, ரெண்டு பேரை சுட்டே கொன்றிருக்காரு. ஸோ நீ அவர்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இரு. இதை கேட்ட இன்ஸ்பெக்டர் ரவி அதிர்ச்சி அடை அடைந்தார். மீண்டும் அந்த பழைய பணியாளர், அது மட்டும் இல்லை தம்பி, ஆகாஷ் லவ் பண்ண பொண்ணு பிரேக்கப் பண்ணப்ப அவளை இங்கேயே கூட்டிட்டு வந்து சுட்டு கொன்று இருக்காரு, ரொம்ப மோசமானவர் அவர். இதை கேட்ட ரவி தனியாக மேலே சென்று மேலதிகாரியிடம், சார் சார் ஆகாஷ் லவ் பண்ணி கொன்ன அந்த பொண்ணு யாருன்னு விசாரிங்க, அனன்யா இங்க ரொம்ப பெரிய ஆபத்துல இருக்காங்க, நம்ம தான் இதை முடிவுக்கு கொண்டு வரணும் சார், ப்ளீஸ் பார்த்துட்டு எனக்கு சீக்கிரம் அப்டேட் பண்ணுங்க. மறுபுறம் அனன்யா பயத்தில் தன் அக்காவிடம் லேண்ட்லைனில் பேச முயல்கிறாள். போன் எடுத்ததும், அக்கா அந்த அந்த மிருகம்தான், அந்த மிருகம் மிருகதான்க்கா நம்ம அக்காவை கொன் நம்ம அப்பாவை கொன்னு இருக்கான் என்று சொல்வதற்குள் ஆகாஷ் லேண்ட்லைன் ஒயரை அறுக்கிறான். அனன்யாவை ஓங்கி கன்னத்தில் அறைகிறான். ஆகாஷ் அனன்யாவிடம், நீ இங்கிருந்து எப்படி உயிரோட போக போறேன்னு நான் பாக்குறேன். ஆகாஷ் வேகமாக துப்பாக்கியை தேட சிவராஜ் அனன்யாவின் முடியை பிடித்து இழுக்கிறான். ஆகாஷ் அனன்யா மீது துப்பாக்கியை நீட்டும் போது வெளியே காவல்துறை சைரன் சத்தமாக ஓங்கி ஒலிக்கிறது. இன்ஸ்பெக்டர் ரவியும் காவலர்களும் உள்ளே நுழைகிறார்கள். இன்ஸ்பெக்டர் ரவி, ஆகாஷ் சிவராஜ் இருவரும் சரணடிங்க, இல்லாட்டி உங்களை நான் இங்கேயே சொல்ல வேண்டியதா இருக்கும். ரவி, ஆகாஷ், சிவராஜ் மற்றும் இந்த உண்மைகள் தெரிந்தும் வாய் மூடி இந்த குடும்பத்தினர் எல்லாரையும் கைது செய்கிறார். இன்ஸ்பெக்டர் ரவி ஆகாஷ் மற்றும் சிவராஜை இழுத்து நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்கிறார். அப்போது வந்த அனன்யாவின் அக்கா அனன்யாவை கட்டி அணைத்துக் கொள்கிறார். அப்போது அனன்யா, அப்பாவுக்கு நீதி கிடைச்சிருச்சு அக்கா. நான் இன்னும் குருட்டு பொண்ணு தான் அவங்க நம்பினது தான் எனக்கு கிடைச்ச ரொம்ப பெரிய பலம். நான் என்ன குருடா இருந்தாலும் என் அப்பாவுக்கு நான் நீதி வாங்கி தந்துட்டேன். என்னதான் பார்வை இல்லாமலேயே அவள் தன் தந்தையின் கொலையாளிகளையும் தனக்கு எதிராக இருந்த சதிகாரர்களையும் கண்டறிந்தாள். இது அனன்யாவின் அன்பின் ஆட்சிக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. குற்றவாளிகளின் ஆசை அனன்யாவின் அன்பிற்கு முன்னால் தோற்று போனது.